Hello friends, welcome back to S R V Kalakkals. நாம் இன்றைக்கி முட்டையை வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவும் போல் நார்மலாக இல்லாமல் இந்த முட்டை அவியல் ரெசிபி கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த முட்டை அவியல் பண்ணுறதுக்கு ஒரு மூணு முட்டை எடுத்துருக்கிறேன். இந்த மூணு முட்டையும் தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை வேகிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சம் துருவின தேங்காய், ஒரு காஞ்ச மிளகாய் வத்தல், ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு நல்ல மிளகு, அப்புறம் கொஞ்சமாக சீரகம், அதாவது ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ரெண்டு மூணு பல்ஸ் போட்டு எடுத்தாலே போதும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை அவியல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி முட்டையை வச்சு இதை விட சிம்பிளாக வேறு எந்த ரெசிபியும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸி பண்ணுறது. முட்டையும் நல்லா பாயில் ஆகிடுச்சு. ஆறுன பிறகு நம்ம தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். தோல் உரிச்ச முட்டையை சைடில் தனியாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை வேக வைக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே நம்ம தண்ணியில் போட்டு வேக வைக்காமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சு அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு நம்ம வேக வச்சா இந்த மாதிரி கிராக் எதுவும் இல்லாமல் அழகாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கேஸ்டில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரே ஒரு மிளகா வத்தலை கிள்ளி சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் சிவந்ததும் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிடக்கூடாது, ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் இருந்தாலே போதும். இப்போது தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி சுண்டி வந்ததும் முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை அப்படியே சேர்க்காம லைட்டாக கட் பண்ணி போடணும். இந்த மாதிரி சைடில் ரெண்டு மூணு இடத்துல கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நடுவில் ப்ளஸ் சிம்பிள் மாதிரி அப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சைடில் அங்கங்கே ஒவ்வொரு கோடு கேச்சிக்கலாம். நான் ஒரு ரெண்டு மூணு டிசைன் காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதே பண்ணிக்கோங்க. பட் முட்டையை ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது, லைட்டாக பாதி வரைக்கும் கட் பண்ணி விட்டால் போதும். அப்போ தான் மசாலா எல்லாம் உள்ளே இறங்கும். இப்போ நம்ம கட் பண்ண முட்டையை தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். முட்டையை போட்டு தேங்காவோட சேர்த்து லைட்டாக கிளறி விடணும். அதே நேரம் முட்டை உடஞ்சிடக்கூடாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எப்பவும் போல் ஒரே மாதிரி இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் சேர்த்து பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் முட்டையை வச்சு வேறே நிறைய ரெசிபிஸ், அதாவது egg bhurji, egg masala upload பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாமே மோஸ்ட்லி சைட் டிஷ் ரெசிபிஸ் தான். ஸோ சப்பாத்திக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக இருக்கும். இந்த முட்டை அவியல் எல்லா ஒயிட் ரைஸுக்கும் அப்புறம் உளுந்தஞ்சோறுக்கும் நல்லாயிருக்கும்.
நான் இன்றைக்கி உளுந்தஞ்சோறு கூட தான் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வெள்ளை உளுந்து வச்சு உளுந்தஞ்சோறு பண்ணியிருக்கிறேன். இந்த உளுந்தஞ்சோறு ரெசிபி நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நார்மல் உளுந்தஞ்சோறு மாதிரியே இந்த உளுந்தஞ்சோறு நல்லாயிருக்கும். இந்த உளுந்தஞ்சோறு மற்ற உளுந்தஞ்சோறு மாதிரி வேகிறதுக்கு அவ்வளோவா டைம் எடுக்காது. ஸோ சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். இந்த உளுந்தஞ்சோறு ரெசிபியை இது வரைக்கும் பார்க்காதவங்க என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த முட்டாவியல் ரெசிபி பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.